வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு என்னன்னா, இலவசமாக அனைவருக்கும் இந்த தையல் மெஷின் வந்து கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. அது யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, அதுக்கான தகுதி என்ன, எப்போ இருந்து அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ புதிய புதிய அறிவிப்புகள் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே, இல்லை பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியான்னு சொல்லிட்டு புதிய புதிய அறிவிப்புகள் அண்ட் சலுகைகளை கொடுத்துட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்காக இந்த இலவச தையல் மெஷின் இயந்திரம் வழங்குறதை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பயன்படலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயன்படும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. இந்த இலவச தையல் மெஷின் பார்த்தீங்கன்னா எந்த திட்டத்தின் கீழே வந்து கொடுக்குறாங்கன்னா சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம். இந்த திட்டத்தின் மூலமாக தான் வந்துட்டு இப்போது கொடுத்துட்ருக்காங்க சீவிங் மெஷின். இந்த சீவிங் மிஷின் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கைம்பெண்கள்னு சொல்லக்கூடிய விதவை பெண்கள், ஆதரவற்ற கைம்பெண்கள், அப்புறம் கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிவுற்ற பெண்கள், இவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இலவசமாக இந்த தையல் மிஷின் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்புனா இருபது முதல் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும், நாற்பது வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே விண்ணப்பிக்கலாம்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் இணையதளம் மூலமாக. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்றதெல்லாம் இப்போ பார்த்துடலாம். இந்த இலவச தையல் மிஷின் வழங்குறது பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து வழங்கப்பட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இப்போ தான் அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இ சேவை வந் மையம் வந்து போகும்போது விதவை இல்லைனா கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கான சான்று எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று. அப்புறம் குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மாதமாக தையல் கற்றுக்கிறதுக்கான சான்று, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெண்டு, ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், அப்புறம் ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, இவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு இ சேவை மையத்தின் வழியாக வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதனால் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கணவனால் கைவிடப்பட்ட பெண்களாக இருந்தாலும் சரி, வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ இருபது வயசுக்கு மேலே யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து விண்ணப்பிக்க முடியும். நம்ம காசு போட்டு வாங்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.